ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சம்போ சங்கர சாம்ப சிவா ஆதிநாதனே மகாதேவா.
ஆதிநாதனே
ஓம் நம சிவாய.
ஆதிநாதனே.
வணக்கம். சிவராத்திரி இந்த முறை 26ஆம் தேதி, பிப்ரவரி 26ஆம் தேதி வருது. சிவபக்தர்கள் எல்லாருமே வந்துட்டு சாயந்தரம் முதல் கால பூஜையில ஆரம்பிச்சு 4 கால பூஜைகளையுமே பார்ப்பாங்க. ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரே சிவாலயத்துல உட்கார்ந்து பார்க்கறத சிலர் வந்து வழக்கமா வச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தோம்னா ஒவ்வொரு திருத்தலமா வந்துட்டு அங்க போயிட்டு ஒவ்வொரு கால பூஜையும் பார்க்கறத வந்து ஒரு வழக்கமா வச்சிருப்பாங்க. இன்னும் பல பேர் அந்த கால பூஜைக்கு போறோமோ இல்லையோ, சுவாமி தரிசனம் பண்ணாலே போதும் சந்தோஷம்னு நினைப்பாங்க. எங்கேயுமே போக முடியலையுமா, ஒண்ணுமே வேணாங்க, வீட்லயே உட்கார்ந்து நீங்க சிவன் நாமத்தை சொல்லி ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லி வீட்லயே இருந்து சுவாமியை கும்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இருந்தாலும் நிறைய பேர், நம்மள பல பேர், அதாவது என்ன மாதிரி நான் என்ன பண்ணுவேன், சாயந்தரம் ஆரம்பிச்சிருவேன், முதல்ல ஒரு கோவிலுக்கு போக ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறமா நைட்டு பூரா வந்து எல்லா சிவன் கோவிலுக்குமே போறதை வந்து ஒரு வழக்கமா ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் நாங்க சேர்ந்து போயிட்டு இருப்போம். இதுல என்ன ஒரு சந்தோஷம்னா, மற்ற நாட்கள்ல பார்த்தோம்னா, நீங்க நம்ம சிவனாலயங்கள்ல பார்த்தோம், சிவாலயங்கள்ல பார்த்தோம்னா நைட்டு நேரத்துல கோவில் நட திறந்திருக்காது. சிவராத்திரி சமயத்துல மட்டும்தான் பெரும்பாலான சிவாலயங்கள் திறந்திருக்கும். 4 கால பூஜைகளையுமே பார்க்க முடியும். இன்னொரு விசேஷம் என்னன்னா, தாழம்பூவை வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை மட்டும்தான் சிவபெருமானுக்கு சாத்துவாங்க. அதுவும் இந்த சிவராத்திரியில 3ஆம் கால பூஜையில, இல்ல சில இடங்கள்ல பார்த்தோம்னா 2ஆம் காலம் இல்ல 4ஆம் காலம்னு ஒவ்வொரு சிவாலயங்களுமே வேறுபடும். உச்சி காலத்துல வந்து, அதாவது ராத்திரி நேரத்துல உச்சி காலத்துல வந்து சிவனுக்கு தாழம்பூவை சாத்தி சுவாமிக்கு அபிஷேகம் செய்வாங்க, தாழம்பூ அலங்காரம் செய்வாங்க. ஒவ்வொரு கால பூஜையிலுமே பார்த்தோம்னா சிவபெருமான ஒவ்வொரு ரூபத்துல நம்மளால பார்க்க முடியும். சிவபெருமானுடைய அந்த அருள் நமக்கு கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு நொடி சுவாமியை பார்த்தா போதும் சந்தோஷம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப நான் முதல்ல பார்த்தேன்னா, எப்பவுமே நான் வடபழனியில இருக்கிறதுனால முதல்ல வந்து நம்ம அருள்மிகு வேங்கீஸ்வரர் கோவிலுக்கு வந்துருவேங்க. சாந்தநாயகி சமேத வேங்கீஸ்வரர் கோவில். மணி அடிக்குது, உள்ள போய் நம்ம சுவாமியை பார்க்கலாம் வாங்க.
நீயே, நாட்டை காப்பவன் நீயே. காட்டிலே சடைமுடியுடன் புலி உடையுடன் திரிந்தவன் நீயே, நாட்டை காப்பவன் நீயே.
shivaratri க்கு தாழம்பூ சாத்துவது எப்ப, எதுக்காக தாழம்பூ சாத்துறாங்க, இப்படி நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அதாவது நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற போட்டி நம்ம குடும்பத்துல மட்டும் கிடையாதுங்க, நம்மள படைச்ச கடவுள்களுக்கே உண்டுன்னு சொல்லலாம். அதுவும் படைக்கும் தொழில இருக்கக்கூடிய பிரம்ம தேவரும் காக்கும் தொழில இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானுக்கும் ஒரு போட்டி வந்துச்சு. அதாவது இதுல நான் யார் வந்து பெரிய கடவுள் அப்படின்னு. சரி பிரச்சனை வேணாம், நம்ம சர்வேஸ்வரன் கிட்ட போய் சரணடைஞ்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் கிட்ட போய் சரணடைஞ்சிடுறாங்க. சிவபெருமானும் சரி உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை வேண்டாம், அதனால முதல்ல அதாவது ஜோதி வடிவத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் என்ன சொன்னாரு, யார் முதல்ல என்னுடைய தலைமுடியையும் என்னுடைய பாதத்தையும் பார்த்துட்டு வரீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆதிநாதனே தினமுனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே.
அதாவது நாம இப்ப அருள்மிகு வேங்கீஸ்வரர் திருக்கோவில் சாந்தநாயகி சமேத வேங்கீஸ்வரர் திருக்கோவில தான் இருக்கோம்.
வேங்கீஸ்வரர் திருக்கோயில், வேங்கீஸ்வரர் பெருமான் கோயிலேருந்து பேசுகிறோம். அதாவதுங்க, இந்த கோயில் 1000 வருஷத்துக்கு மேற்பட்ட கோயில். சுவாமி பேர் வந்து வேங்கீஸ்வரர். ஆதி காலத்தில் இந்த ஊருக்கு புலியூர்னு பேர். புலியூர்னா வேங்கன்னு தெரியும், புலின்னு தெரியும். சமஸ்கிருதத்தில் வியாகரம்னு சொல்லுவாங்க. இந்த புலியூர் கோட்டத்துக்கு அதிபதியே ஏரியா பூரா இவர் தான் அதிபதி. சாந்தநாயகி அவர் பேர். சுவாமி பேர் வேங்கீஸ்வரர்னாலும் அவரை சாந்தப்படுறதுக்கு அம்பாள் பேர் சாந்தநாயகி. அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து பதஞ்சலி முனிவரும் வியாகரபாதர் புலிக்கால் முனிவரும் அந்த கோயிலில் வந்து ரொம்ப காலம் தவம் இருந்தாங்க. அப்போ சுவாமி அசரீரியா, உங்களுக்கு என்ன வேணும், ரொம்ப நாளாக தவம் பண்ணிட்டு இருக்கீங்களா, என்ன வேணும்னு கேட்கும்போது சிவபெருமான் வாங்க சொன்னாங்களா, சுவாமி உங்களுடைய திருநடன காட்சியை நாங்கள் பார்க்கணும், நாங்கள் வாழ்வினுடைய பயன் முற்று பெறணும், அந்த நடன காட்சியை நீங்கள் காமிக்கணும். அப்போ உடனே சுவாமி சிவபெருமான் சொன்னாங்களா, அந்த காட்சியை நீங்கள் பார்க்கணுன்னா சிதம்பரத்துக்கு வாங்க, நான் அப்போ உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேரும் சிதம்பரத்துக்கு போய் அங்கே கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சுவாமி ஆசிரியர் மூலமாக இன்றைக்கி நான் உங்களை நடன காட்சியை காமிக்க போகிறேன் வாங்கன்ன உடனே போய் சாமி அவங்களுக்கு முன்னாடி நடன காட்சியை காமிச்சு இதெல்லாம் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப திருப்தி அடைஞ்சு, சாமி இந்த உலகத்தில் நாங்கள் பிறந்த பயன் எங்களுக்கு கிடைச்சாச்சு, இனிமேல் எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேரையும் உங்கள் திருவடியில் எங்களை சேர்த்துக்குங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் விஞ்ஞாபனம் அதாவது கேட்டுக்கிட்டாங்க. அப்போ சாமி சொன்னாராம், இல்லை இந்த உலகத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. பதஞ்சலி முனிவரை கூப்பிட்டு நீ இந்த பதஞ்சலி யோக சாஸ்திரத்தை நீ சொல்லு, உனக்கு அந்த பதஞ்சலி யோகம் தெரியும். எதுக்குன்னா உலகத்துல உலக உயிர்கள், அதாவது மனிதர்கள்ல இருந்து மற்றவங்கெல்லாம் நல்ல உயிரோட கடைசி வரைக்கும் நல்ல நெறியோட வாழணும்னா அந்த யோக சாஸ்திரத்தை இந்த உலகத்துக்கு பரப்பு அப்படின்னு பதஞ்சலி முனிவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாங்க. புலிக்கால் முனிவரை கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து அந்த காலத்துல இந்த பூஜை முறைகள்லாம் ஒழுங்கு இல்லாமல் முறை இல்லாமல் இருந்தது. ஒவ்வொரு முறையாக ஒவ்வொருத்தர் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. முறையாக அதை நீ வந்து பூஜை முறைகளை வந்து தென்னாட்டில இருந்து கடைசி வரைக்கும் இமய வரைக்கும் சென்று எல்லா கோயிலுக்கும் சென்று பூஜை முறைகளை வந்து செய்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு நீ அப்புறம் வா, நேரம் வரும்போது உங்களை நாங்கள் 2 பேரையும் கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி சுவாமி அனுகிரகம் பண்ணாங்க. அது யோகம்
நம்ம வேங்கீஸ்வரர் கோவில்ல வந்து கிட்டத்தட்ட 1000 வருஷம் இருக்கும் இல்லையா?
1000 வருஷம் மேற்கொண்டு 1000 வருஷத்துக்கு மேற்கட்டின கோயிலுங்க. இது சோழர்கள் காலத்தை கட்டின கோயில். இதை பார்த்தீங்கன்னா பின்னாடி சுவாமி வந்து அந்த கருவறை விமானம்னு சொல்லுவாங்க. அந்த கருவறை விமானத்தை சுற்றி வந்து ரவுண்டாக இருக்கும், இங்கே அரை வட்ட வடிவமாக இருக்கும். பாண்டியர் காலத்து கோயில்கள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கொயர் வடிவில் இருக்கும்.
ஓகே.
இதிலிருந்து நம்ம வந்து இது சோழர்கள் காலத்து கோயில் அப்படி, அதுதான் நமக்கு வந்து ஒரு இது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல இந்த கோயிலில் வந்து ரொம்ப அம்மானும் சுவாமியை ரொம்ப சக்தி உள்ளவங்க. ஒவ்வொரு மாதமும் விழாக்கள் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த சுவாமியை வந்து 3 தடவை சுவாமியை வலம் வருவாங்க. அந்த வலம் வரத்தினுடைய அர்த்தமே என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாமியும் அம்பாளும் ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒரு தடவை எப்படி கலெக்டர் வந்து ஒரு கிராமத்துக்கு போய் இந்த
எல்லாம் சரியா இருக்கா?
போய் அதை ஜமாபந்தின்னு சொல்லுவாங்க, அது போய் அந்த கிராமத்தில் போய் குறைகளை கேட்டு அறிவாங்க. அதே போன்று இறைவனும் இறைவியும் 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து இந்த மூவுலகளுக்கும் சென்று, அதாவது ஜீவராசிகள்லேருந்து மனிதர்கள்லேருந்து எல்லாருக்கும் வந்து அவங்களுடைய குறைகளை அவருக்கு தெரியும். சுவாமிக்கு அம்பாளுக்கும் யார் யாருக்கு என்ன குறை இருக்குன்னு தெரியும். அந்த குறைகளை அவங்க கேட்காமலேயே சுவாமி நிவர்த்தி பண்ணி அவங்கள நல்லா வாழ வைக்கிறதுக்காக தான் அந்த 3 உலகம் போகிறதுக்காக தான் இந்த சுவாமி வந்து எல்லா கோயில்களையுமே சாமி 3 சுற்றி உள்ளே வரும். அந்த 3 சுற்றி உள்ளவருடைய அர்த்தமே அதுதான். மூ உலகங்களுக்கும் சாமி போயிட்டு வந்து எல்லா ஜீவன்களுக்கும் அனுகிரகம் பண்ண மாதிரி அர்த்தம். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து பிரம்மோற்சவம் வந்து அந்த இதில் கபாலீஸ்வரர் கோயிலில் பிரம்மோற்சவம் ஆரம்பித்தாங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி தான். ஏன்னா இந்த கடற்கரை கோயில்கள் பக்கத்தில் இருக்கிற கோயில்கள்லாம் வந்து இந்த பங்குனி மாதத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. 11 நாள் உற்சவம், காலை மாலை 2 வேளையும் சுவாமி வீதி வலம் வருவாங்க. கடைசி நாள் வந்து சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம்லாம் நடக்கும். ஏகப்பட்ட ஜனங்க வருவாங்க. அதே மாதிரி ஆடிப்பூர நிகழ்ச்சிகள்லாம் வந்து திருவிளக்கு பூஜை ஏறத்தாழ 500 600 பேர் வந்து இங்கே திருவிளக்கு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ரொம்ப இது. அம்பாளுக்கு வந்து ஆடி மாதத்தில் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அலங்காரமாக புஷ்ப அலங்காரம், அந்த இது புஷ்ப பாவாடை, ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள்லாம் பண்ணி என்ன பண்ணுவாங்க. மொத்தத்தில் வந்து உலகத்தில் இருக்கிற அனைத்து சிவன் கோயில்களையும் அனைத்து அம்பாள் கோயில்களையும் பார்த்த தரிசனம் இந்த கோயிலில் வந்து பார்த்தா கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும்.
ஓம் நம சிவாய.
தாம் தரித தக திமி தக ஜுனு தக தீம் தரித தக திமி தக ஜுனு தக.
அதாவது யார் என்னுடைய தலைமுடியையும் பாதத்தையும் பாக்குறீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னு சர்வேஸ்வரன் சொல்லியாச்சு. உடனே என்ன பண்ணாரு, விஷ்ணு பகவான் வந்து வராக ரூபம் எடுத்து கடலுக்கு அடியில போய்கிட்டே இருக்காரு. அவர் வருஷ கணக்குல போறாரு, காலங்கள் உருண்டோடிக்கிட்டே இருக்கு. எவ்வளோ அடியில போனாலும் சரி, பாதாளத்துக்கே போனாலும் சரி, சிவபெருமானுடைய பாதங்களை பார்க்க முடியல. அதனால இதுக்கு மேல நம்ம வந்து வெற்றி அடையிறதுக்கு வேண்டாம், சிவனே பெரியவர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் வந்து மேல வந்து சிவபெருமான் கிட்ட சரணடைஞ்சிடுறாரு. தெய்வமே, ஈசனே, இந்த மாதிரி வந்து உங்களுடைய பாதங்களை என்னால பார்க்க முடியல, என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன்னு. அதே போல பிரம்மதேவர் என்ன பண்றாரு, அன்னப்பறவையா மாறி உடனே பறக்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்படியாவது சிவபெருமானுடைய தலைமுடியை பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு வேகத்துல பறக்க ஆரம்பிச்சிடுறாரு. பறக்கிறாரு, பறக்கிறார், பறக்கிறாரு. இவரும் வந்து பல வருஷங்களா பறந்துகிட்டு இருக்காரு. காலங்கள் உருண்டோடிக்கிட்டே இருக்கு. பறக்கிறார், பறக்கிறார், ஆனா போய்கிட்டே இருக்காரு. அந்த நேரமா பார்த்து ஒரு தாழம்பூ மேல இருந்து வர்றதை பார்த்தாரு. உடனே அந்த அன்னப்பறவை வந்து தாழம்பூவை நிறுத்தி, இந்த மாதிரி நீ எங்க இருந்து வர, நீ மேல இருந்து வரையே, நான் சிவபெருமானுடைய கூந்தல்ல இருந்து வந்துகிட்டு இருக்கேன். அப்படியா, அப்ப நான் வந்து கூந்தலை வந்து பாத்துடலாமா அப்படின்னு பிரம்மதேவர் கேக்குறாரு. அப்ப அந்த தாழம்பூவானது என்ன சொல்லுது, இந்த மாதிரி வந்து நானே வந்து பல வருஷமா வந்து மேல இருந்து இறங்கி கீழே வந்துகிட்டு இருக்கேன், நான் வந்து கீழே இறங்கி போயே பல வருஷம் ஆகுது, அதனால மேல இருந்து வர்றதே பல வருஷமா ஆகுது, நீங்க போறதுக்கும் வந்து இன்னும் நிறைய வருஷங்கள் ஆகும் அப்படின்னு பிரம்மதேவர் கிட்ட தாழம்பூ சொல்லிடுது. உடனே தாழம்பூ உடனே வந்து அன்னப்பறவையான பிரம்மதேவருக்கு ஒரு யோசனை வந்தது. தாழம்பூவி, தாழம்பூவி, இந்த மாதிரி நான் சிவபெருமானுடைய தலைமுடியை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா நீ தலைமுடியில தானே இருக்கே, அதனால உன்னை பார்த்ததே வந்து சிவபெருமானோட தலைமுடியை பார்த்ததா நான் நினைச்சுக்கிறேன். நீ ஒரே ஒரு விஷயம் பண்ணு, சிவபெருமானை நான் போய் பார்க்கும்போது நான் வந்து சிவபெருமானுடைய கூந்தலை பார்த்தாதான் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடு, ஏன்னா உன்னை பார்த்ததும் ஒண்ணுதான், சிவபெருமானுடைய கூந்தலை பார்த்ததும் ஒண்ணுதானே அப்படின்னு சொன்ன உடனே தாழம்பூ மயங்கிடுது. பொய் சொல்றதுக்கு ஒத்துக்கிட்டு சிவபெருமான் கிட்ட வந்து நிக்கிறாரு பிரம்மதேவர். பிரம்மதேவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி உங்களுடைய தலைமுடியை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி, எப்படி நான் நம்புறது அப்படின்னு ஈசன் கேட்கிறார். உடனே தாழம்பூ சொல்லுது, நான் அதை பார்த்தேன் அப்படின்னு தாழம்பூ பொய் சொல்லிடுது. சொன்ன உடனே சிவபெருமானுக்கு கோபம் வந்தது. அதாவது நீங்க ரெண்டு பேர் போடுற திட்டம் எனக்கு தெரியும், அதாவது என்னோட தலைமுடியை நீயும் பார்க்கல, அதே மாதிரி பார்த்துட்டு வந்த நீ வந்து பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி தாழம்பூ மேலேயும் வந்து கோபம் வந்துருச்சு. உடனே சிவபெருமான் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி பொய், அதாவது படைக்கும் தொழில இருக்கக்கூடிய பிரம்மதேவனாகிய நீயே பொய் சொன்னதுனால பூலோகத்துல உனக்கு எந்த விதமான கோவிலும் கிடையாது, பூஜைகளும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அதே போல தாழம்பூவும், நீ வருஷம் பூரா என் தலையில இருந்துகிட்டு இருந்த, ஆனா ஒரு பொய் சொன்ன ஒரே காரணத்தினால உனக்கு இனிமே என் இடத்துல இடம் கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால ரொம்பவே துடிச்சு போன தாழம்பூ, இறைவா உனக்காகவே படைக்கப்பட்டவன் நான், அப்படி இருக்கும்போது உன்கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு உன் வாயாலேயே வந்துருச்சு, எனக்கு இந்த மாதிரியான தண்டனை வேண்டாம் அப்படின்னு சொல்லவே, சரி ஓகே உன்னை நான் மன்னிச்சிடுறேன், வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் உன்னை நான் தலையில சூடிப்பேன் அப்படின்னு தாழம்பூ கிட்ட சொல்ல, தாழம்பூக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் சிவன் கிட்ட இடம் இருக்கு, சிவபெருமான் கிட்ட இடம் இருக்கு. அது எப்பன்னு பார்த்தோம்னா சிவராத்திரி அன்னைக்கு இரண்டாம் கால பூஜை சமயத்திலேயோ இல்ல மூன்றாம் கால பூஜை சமயத்திலேயோ சுவாமிக்கு தாழம்பூவை சாத்தி அந்த அலங்காரம் செய்வாங்க. அதனால வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை தாழம்பூவை நம்ம சாத்திரத்தை பார்க்கலாம்னா அது இந்த சிவராத்திரி சமயத்துல தான் பார்க்க முடியும். அதனால இந்த சிவராத்திரி சமயத்துல நம்ம சிவபெருமானுடைய அந்த அருள் பார்வை கிடைச்சதுன்னா அதுவே ஒரு சந்தோஷம். வாங்க, இப்ப நம்ம வேங்கீஸ்வரர் கோவிலுக்கு போயாச்சு, இப்ப அடுத்த கோவிலுக்கு போலாம்.
இருக்கின்ற ஒரு பந்தமும் அதில் கிடைக்கின்ற அந்த பாசமும் நிலையென நான் இருந்தேன், பின் நிலையற்றதாய் உணர்ந்தேன்.